Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆனியனை வச்சு ஒரு கிரேவி ரெசிபி பார்க்கலாங்க. இது வந்து சாதம், இட்லி, தோசை மூணுத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் கோதுமை தோசைக்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். 5லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு 7 காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நல்லா சோக்காகட்டும். இப்போ மிக்சர் ஜாரில் 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. அதோட அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்சுருக்கிற மிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு இது இருக்கணும். இப்போது கடாய் ஹீட் பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயெல்லாம் மேலே தெறிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. இது வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது சுகர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா கொதிஞ்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பச்சை வாசனையெல்லாம் போகணும், அதனால் கொதிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 15 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு இது கூட அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கனாவே போதும், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்த்து செய்யும்போது இன்னும் ரொம்ப சுவையை கொடுக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.